அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம என்ன தான் லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய மந்திரத்தை ஜெபிச்சாலும் சரி, செல்வத்தை தரக்கூடிய, அதாவது செல்வத்தை பெறக்கூடிய அந்த வைப்ரேஷனை உருவாக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம கடைபிடிச்சு வந்தாலும் சரி, குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை அப்படின்னா எதுவுமே நமக்கு சாத்தியம் கிடையாது. நம்மளை தேடி வரக்கூடியவங்ககிட்ட எல்லார்ட்டையும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை கொண்டாடுங்க. குலதெய்வத்தை நீங்கள் கொண்டாடுனீங்க அப்படின்னா குலதெய்வம் கண்டிப்பாக உங்களை கொண்டாடும். இது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள். குலதெய்வத்தை ஒருபோதும் மறக்காதீங்க. குலதெய்வத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடுங்க, சரிங்களா? இதுக்காக கோடி கோடியாக செலவழித்து கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தினமும் மனசார நினச்சி எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் குலதெய்வத்திட்ட கேட்டு முடிவெடுங்க. அது செல்வமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் குலதெய்வத்திட்ட உத்தரவு கேட்டு நீங்கள் அதை பண்ணுங்கள். ஒரு சனிக்கிழமை நாள், அமாவாசை நாள், இதெல்லாம் குலதெய்வத்துக்கு உகந்த நாள். இந்த நாட்களில் குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்கள். இது உங்களுக்கு செல்வத்தை, செல்வம் சரி, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிறதுக்கு பேருதவியாக இருக்கும். அதனால் ஒருபோதும் குலதெய்வத்தை மறந்துட்டு வேறு தெய்வத்தை வழிபடுறதால ஒரு பலனும் இல்லை, சரிங்களா? அதனால் குலதெய்வத்தை வழிபடுறதை மட்டும் எப்போதுமே நிறுத்தாதீங்க. குடும்பத்தில் லட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் மகாலட்சுமியே மம வசம் பாபா குரு குரு ஸ்வாஹா, சரிங்களா? இதுதான் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய மந்திரம். இதை பற்றி காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் மிகப்பெரிய விஷயமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மந்திரத்தை ஒரு நபர் வந்து தினந்தோறும் பிரயாணம் பண்ணும்போது, சரிங்களா, இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு நபர் சொல்லிட்டு வரும்போது அந்த நபருக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல் அந்த நபர் இருக்கக்கூடிய இடத்த சுற்றியும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றோம் அப்படின்னா நம்மளை சுற்றி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், சரி. ஆனால் இந்த லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும்போது வரக்கூடிய செல்வம் நம்மக்கிட்ட தங்கணும், சரிங்களா? அதை முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா சில குடும்பங்களில் லட்சுமி கடாட்சம் இருக்கும், அதனால் பணம் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் போகிறது தெரியாமல் போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய மைண்டு ஸ்டெபிளாக இருந்தால் மட்டும்தான் அந்த லக்ஷ்மி கடாட்சம்ங்கிற அந்த வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? உங்களுக்கு இதுக்கு மேலே எப்படி புரியும்படி சொல்லணும் அப்படிங்கிறது தெரில. அதாவது உங்கள் உடலில் இருந்து ஏதாவது பயம், பதட்டம், கோபம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய செல்வம்ங்கிறது உங்கள் வீட்டில் தங்காது. உங்களுடைய மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படின்னா அந்த லக்ஷ்மி கடாட்சத்துடைய வைப்ரேஷனை உங்கள் உடம்பு ஈஸியாக ஈர்த்துக்கிறோம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்டு ரொம்ப பயம், பதட்டம், கோபம் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வைப்ரேஷன் இல்லை உங்கள் வீட்டிலையே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த வீட்டில் பணம் தங்காது. சரிங்களா? நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரித்து வரவு வந்தாலும் பணம் வீண் விரைய செலவாகத்தான் உண்டாகும். சரிங்களா? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். பசுமாடு எல்லாருக்கும் தெரியும், பசு. சரிங்களா? இந்த பசுவை கொன்னும், இது ஒரு விஷயம். சரிங்களா? சுவடியில் இருந்த ஒரு விஷயம், அதை நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பசுவை தானே, இது மிகப்பெரிய பாவம். பசுவை கொன்று அதனுடைய ஈரக்கொலைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து விவசாய பூமியில் நம்ம மூளையில் புதைச்சி வச்சோம் அப்படின்னா அங்கே தானியம் சரியாக விளையாது அப்படின்னு குறிப்பு இருக்குது. இது உண்மை. சரிங்களா? கொன்று இது மாதிரி புதைச்சி வச்சா அங்கே வந்து தானியம் விளைச்சல் உண்டாகாது. இது வந்து தாந்திரிகம். சரிங்களா? அதே போல் தான் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் என்ன தான் நம்ம மந்திரத்தை ஜபிச்சு லட்சுமி கடாட்சம் உண்டு பண்ணாலும் சரி, அந்த லட்சுமி கடாட்சத்தை இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பணம் வர ஒரு பக்கம் வந்தாலும் என்ன ஆகும், வீண் விரைய செலவுகளாக எல்லாமே போயிடும். அதனால் முதல்ல வீட்டை லட்சுமி கடாட்சத்தோடு நீங்கள் வைங்க. சரிங்களா? லட்சுமியுடைய மந்திரத்தை ஜெபிக்கிறது விஷயம் இல்லை, உங்களுடைய வீட்டையும் லட்சுமி கடாட்சத்தோடு வைக்கணும். சரிங்களா? முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த மந்திரத்தை ஜெபிக்கக்கூடியவங்க எப்போதுமே மன அமைதியோடு இருக்கணும். ஒரு பட எப்போ பார்த்தாலும் படபடப்பு, கோபம் இந்த மாதிரியான விஷயங்களோடு இருக்கும்போது அந்த லட்சுமி கடாட்சத்துடைய மந்திரத்துடைய வைப்ரேஷனை உங்களால் அனுபவிக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? உதாரணம் சொல்ல முடியல, எவ்வளோ தான் சக்தி இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இப்போ லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு உண்டாகுது அப்படின்னாலும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு மனோபலம் உங்ககிட்ட இருக்கணும். அதே போல் வந்து நிறைய பேர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் மந்திரம் ஜெபம் பண்ணுவாங்க.
என்ன ஒன்றும் எஃபெக்ட் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுத விட்டுட்டு போயிடுவாங்க. மந்திரங்களை பொறுத்தவரை ஒரு நாள், ரெண்டு நாள், பத்து நாளில் உங்களுக்கு பலன் கொடுக்காது. சரிங்களா? இப்போ நோய் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்கள் உடம்புல உருவாகும். அந்த நோயை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை சரி பண்ண முடியும். அதே மாதிரி தான், சரிங்களா? நீங்கள் ஒரு மந்திரத்தை ஜெபிக்கிறீங்க அப்படின்னா படிப்படியாகத்தான் உங்களுக்கு அதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. இது ஒரு வேலையாக இப்போ டெய்லி சாப்பிட்றோம், தூங்குறோம், இதை நம்ம ஒரு வேலையாக செய்கிறோம் இல்லையா? அதே போல் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த லட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய மந்திரத்தை ஜெபிக்கிறதும் ஒரு வேலையாக கடமையாக நினச்சி கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னாலும் ஆரம்பத்தில் உங்களுக்கு பலன் பெருசாக தெரியாது. சரிங்களா? ஆனால் நாட்கள் ஆக ஆக, வருடங்கள் ஓட ஓட இதனுடைய பலனை, முழு பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்பையில் நம்ம சொன்னதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நீங்கள் நம்புவீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து வெறுமனே மந்திரத்தை மட்டும் ஜெபிக்கக்கூடாது, நாமளும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு மன அமைதியோடு இருக்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நம்மளை சுற்றி நம்மளுடைய வீடும் லட்சுமி கடாட்சமாக இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் அந்த இந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை நம்ம ஜெபிக்கும்போது அதனுடைய முழு பலனை நம்மால் அனுபவிக்க முடியும். சரிங்களா? இதில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னாலே இதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா காளிமாமுனியுடைய மந்திர பிரயோக முறை நான் எவ்வளோ விஷயங்களை பயன்படுத்தியிருக்கேன், இதுலேயுமே தோல்வி இருந்ததே இல்லை. சரிங்களா? அவருடைய மாந்திரிக சுவடிகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சரியாக நம்ம பிரயோகம் பண்ணோம் அப்படின்னு நூறு சதவீதம் வெற்றியை தரும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.